என்னன்னு தெரியலைங்க. வராங்க.
Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். பிறந்து ஒன்றரை மாதங்களே ஆன குழந்தையை நாய் கடித்து குதறியதால் உயிரிழப்பு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே கொடிக்களம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் சக்திவேல் nandhini தம்பதியினர். இவர்களுக்கு dharshan kumar என்ற ஆண் குழந்தை பிறந்து ஒன்றரை மாதங்களே ஆகின்றன. இந்த நிலையில் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி குழந்தையின் தாயார் nandhini வீட்டின் வராண்டா பகுதியில் குழந்தையை படுக்க வைத்துவிட்டு வீட்டின் பின்பக்கம் சென்றுவிட்டு மீண்டும் குழந்தையிடம் வந்தபொழுது குழந்தையின் அருகில் இரண்டு தெரு நாய்கள் நின்றுள்ளன. அதனை விரட்டிவிட்டு குழந்தையை பார்த்தபொழுது குழந்தை பேச்சு மூச்சின்றி கிடந்துள்ளது. குழந்தையின் கழுத்தில் காயங்கள் இருந்ததால் உடனடியாக பெண்ணாடம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த திட்டக்குடி போலீசார் குழந்தையின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பி வைத்து நாய்கள் கடித்ததால் உயிரிழந்துள்ளதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தனது குழந்தை இறப்பை தாங்க முடியாமல் தாய் nandhini அவரது வீட்டில் தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இச்சம்பவம் அறிந்த ஆவணங்குடி போலீசார் nandhini உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை பின்தொடரவும்.